குியா ஹூங் வர இவ ஏன் ஊட்ட பஸ்ஜரியாதங்க ஹம்மா ஏ யாக்க மகளு வந்தா அதுக்கோழிப்பாட் தே மகள் கூட ஒன் ரொட்டி ஹெச்சின் தின்பிட்டு நீ அந்தங்க நீங்க சசி கானவாள் தவிர மணிக்கு ஹோகத்தி அவ்வளோ தடப்போ சொத்தித்தோ அது ஹோகத்தி அதுக்க நன் மகள கருசி ஓய்யா ஆகிளோ அந்த நான் குழிப்பல்யாக்கேனும் மாத்தி திலீவா ஆக்கித்த மாநா நான் மகன் மகள கரிசி கழிப்பை மாடி இப்போ தாய் மகள் தும்பு உண்டிவு நோடு ம்ேஷ் ஆத்து விடுவோ இவத்த நீவேன்மாயாக்க நீனே ஒல்கோ அவ பூண்டி பல்யோம்பி அங்கே பூண்டி பல்ய சட்னி மாதி பிஸ் பிசு ரொட்டி மாந்திட்டு எண்ணி ஒன்ட்டு ஹசிக்கா ஹார ஹாஸ்கொத்தி நோடு ஏனோ நான் எடு ரொட்டியெல்லாம் அந்த சசி யா பார்த்தா ஹட்க்கொண்டு ஏன் ஜென் பர்த்தாரேனோ நான் எல்லாம் திங்களுக்கு கருக்கி நம்ம மருகுக்கு ஏன்னோ ஐதரா கர்க்கொண்ட ஏன் யா கர்க்கோருவல்வாக்கா நான் ஏன் தெளி கடைசங்கா இவ நன மகிண்ணா மத்தினாக்கோகு ஐவோ அங்கில் விடவா அக்க ஆண்ட்ருங்க முந்த்க்கு கண்டர் கர்சந்தோடா இன் கிளாக்க துத்தூர் ஓதுத்தார் ஏனா நான் முன்ன முந்தி இந்த பா அந்தி ஏன்த்து சுட்டது ஆட ஆண்ட்ரி அந்த படுக்க பாக்க சோழ சோழ ஆக எல்லாம் கூட வந்துட்டு ஆ எலி மரக்கிப்படுத்த வந்து ஏன் நோடாக்கி அவலண்ணா இன்னும் எல் ஹோக அய்யோ ನಾನು ಹೋಗ್ಬೇಕಲ್ಲೇಟ್ ಹೋಗ್ತಿದ್ರು ಅಂಗಡಿಗೆ ಎಲ್ಲಿ ತರಕ ಹೋಗೇ ಇಲ್ಲ ಒಂದ್ ಎರಡು ಎಲ್ಲಿತ ಹ್ಮ್ ತಗೋ ಒಂದಾ ಇಲ್ಲಿ ಕೊಡ್ಬೇಕಿಲ್ಲ ಅಯ್ಯವ್ವ ನೀಡ್ ಇಲ್ಲಿ ಕೊಟ್ಟೆಲ್ಲ ಇಲ್ಲಿಲ್ಲ ಹಾಕುವ ಒಂದು ಸುದ್ದಿ ಕೇಳಿವಾ ಕುರಿ ಅದು ಏನು ಏನೋ ಮನಿ ಬಿಟ್ಟು ಹೊರಗೆ ಹಾಕ್ಯಾರಂತ ನೋಡ ಪಾಪ ನೋಡಿ ಎಂತಾದ್ ನೋಡಿವ್ವಾ ಗಂಡನು ಕೈಯಾ ತಗೊಂಡು ಮಾವನ ಕೈಯ ತಗೊಂಡು ಸಸಿ ಮನೆ ಬಿಟ್ಟು ಹೊರಗೆ ಹಾಕಿಬಿಟ್ಲಂತ ಹಾಕಿ ಮಗಳು ఆకీ నక నిన్ను కర్కొండలి అంతి ఆకీను బిట్ హోబిట్ల నోడు బిజీ పాటి ఇల్ రోటి అడ్డాక రుక్మట్టేక ఏన్లీ ఓ స్కూల్ కల్వ్ అరమే బార రుక్మ நம்ியாந்தா குந்திருவா ஹம் ஏன் அத்தி சசி ஜோள மா இல்வா இல்லை மையாடங்கி பாயிங்க ஏன் ருச்சி அன்சவல்வா ரொட்டி தின்பெக் அந்த ஆகவல் மனியாக ஒட்ட மனியன் கூடவல் தங்கி அதுக்கி அக்க அடிக்கு ఉప్పిన కైను చో హాకీత అదే కయ్యగింద ఒ రొట్టీ ఇసుకొంద తింద్ర ఆత్ అంత ఓ సలాగ యాక్ ఆరమ రొట్టి తిందోగ్ ఆ కచ్చికుంటేవ్ జడ్డకి తోత్ నోడాక కయ్య రొట్టీ మై తిందాకీ కయ్య పల్లె తింది మనీ రొట్టిారీ ಇನ್ನು ಸತಿ ಯಾರು ಕೂಡ ಹಾಕಿದಂಗಿಲ್ಲ ಅದಕ್ಕೆ ನಮ್ ಮನೆ ಬಂದಿ ಚಮ್ಕಂದ್ರೆ ಅಕ್ಕ ನಿಮಗೆ ಹಾಕ್ಬೇಕು ಹ್ಮ್ ಅಂತ ಬಂಗಾರದಂತ ಹೇಳಿ ಕಳಿಸಿ ಬಿಡುದು ಅಟ ಹ್ಮ್ ಅಯ್ಯೋ ಶಿವನ ನೋಡ್ಯವ್ ಇಲ್ಲ ಎಲ್ಲಿ ಅಂತ ಅಂತೇಳಿ ಆ ಎಂತಾದ್ ಬಂತ ನಾನು ನಾನ ಒಂದ್ ರೊಟ್ಟಿಗಿಲಿ ಇಲ್ಲಾರ್ದ ಕುಂತೀನಿ ಹ್ಮ್ ನಮ್ಮ ನಮ್ಮನೆಯಾಗು ಜಾಳ ಆಗ್ಯವ್ ಇದಾಗ ಈಕಿ ತಂಗಿ ಹತ್ರ ಎರಡು ರೊಟ್ಟಿ ಕುಂತಿನ ನಾನು ನಾನು ಎರಡು ದಿನದ ಹೊತ್ತೀವ ಇವ್ರ ಮನೆಯಾಗ ಊಟನಿ ஏன்னே இல்ல சிவன் மனி ஆகி நான் மகனும் எந்தி ஊருன்னா மத்தி பஞ்சித்தொம்பவரு யாரும் மத்தொம்பு ஹாக்கி மொத்தி நான் திங்கி அதுக்கு அய்யோ இவ்வளியாக தேன் நானும் அய்யோ நானும் ஒன் எர ரொட்டி ஹெச் கொடுப்பேன் இன்னும் அக்ககு ஒன் எர ரொட்டி கொட்டினேன் நானொந்த ரொட்டி தீனேன் நன் மகிங்கும் இன்னும் ஒன் ரொட்டி ருஜித்து கட்டியாக நம்ம முடி பிசி பிசி நாயீங்க நோட ரொட்டினா இல்லா அந்த ரொட்டி நினைக்க கொடுத்தேன் தங்கி ಎಲ್ಲೆಡೆ ಕಿನ್ನರ್ ಕೊಡ್ತಾರೆ ಅಂದ್ರೆ ಎಲ್ಲೆಡೆಗೆ ಸತಿ ಕರ್ಕೊಡ್ಲಿಲ್ಲ ಹಾಂ ಎಂತಂದು ನೋಡ ಅಲ್ಲ ನಮ್ಮ ಮನಿಗೆ ಬಂದ್ರೆ ಒಂದೋ ದಿನ ಹಂಗತ್ತಿ ಕಳಿಸ್ತಿಲ್ಲ ನಾನು ಚಹಾ ಮಾಡಿ ಬಜ್ಜಿ ಮಾಡಿ ಎಲ್ಲ ಮಾಡಿ ತಿನಿಸ್ಕೊಳ್ಸಿನಿ ಹಾಂ ಈಗ ನೋಡಿ ಹೆಂಗೆ ಮಾಡ್ತಾರೆ ಈಕಿ ಸೊಸಿ ಬಡಿದು ಮನೆ ಬಿಟ್ಟು ಹೊರಗೆ ಹಾಕಿದಾಗ ನಾನು ಒಂದು ಎರಡು ಸೇರಿ ಜೋಳ ಕೊಟ್ಟು ಈಕಿ ನಾನು ಇಡ್ತೀನಿ ಈಗ ನೋಡಿ ಎಷ್ಟು ಮಾತಾಡ್ತಾ ಹಾಂ ಎಲ್ಲಿ ಹೊಲೇವಾ ಏನು ಮಾಡಲಿ ನಾನು ಹೊಟ್ಟೊಂದು ಕವಾ ಕವ ಹಾಕತತಿ ಬರ್ತೀನಿ ವಾ ಹ್ಮ್ ಹಂಗತಿ ಹಂಗತಿ ಬೇಸ್ ಮಾಡಿದಿನ ನೋಡೈತ ನೀನು ಇಲ್ಲಾಂದ್ರನಾ ಇಲ್ಲೇ ಜಾಂಡನ ಊರ್ತಿದ್ಲು ಅವಲ್ಲೇ ಕೊಡ ಕೊಳಿ ಅವ ಹ್ಞೂ ಈಗೆಲ್ಲ ಜಾಳಪ್ಪತ್ತು ಸತ್ತು ತೆಗಿಲ್ಲ ತಂಗಿ ಹ್ಞೂ ನಾನು ಅಂತ ಹೋತಿನಿ ಹಾ ನೋಡಿಯವ ಅವ್ಲನು ಎಲ್ಲರಿಗೆ ಕೊಡ್ಕೊಂಡು ತಕೊಂಡ್ರ ಹೋಗೋನು ಹ್ಞೂ ಅದನ್ನ ಒಂದು ರೊಟ್ಟಿನ ನಮ್ಮ ಮನೆ ಮುಂದೆ ನಾಯಿ ಕಾಯ್ತಿರ್ತದ ಆ ನಾಯಿಗೆ ಹೋಗಿದ್ರೆ ನಾಯಿ ಇನ್ನು ಮನಿನವ್ರಾಯ್ತತೆ ಅವಲ್ಲ ಉಪ್ಕಾರಿ ಹಿಡ್ಕೊಳು ರೆಡಿ ಆತ அத்தி மாதா ஆஹ் சசி வந்தால அத்தின் மணி விட்டு வர ஆய்வு உம் பாய்ஹாங்க நானும் உம் கப் போட கப்போட்ரண்டி உம் ஹான் உடத்தி அதுல ஹுடி கப்ப உட்கா ஏன்தங்க ஊட்டா தலேவ பசு மகளும் நீத்தேவ மனியாக யாரும் இல்லன அல்ல இவ்யா பஜ்ஜா தங்கி மனியாக நம்ம யாரும் இல்ல அவருன கசன மத்தி அக்க நானிட்டு நீ தந்திரா தோன்றி இல்லாங்க நீங்க அந்த ரங்கப்பா தாரி தப்பித் நிமிடியவோ தாரி ஹிடிசிபாட்சிடு நீ மத்தியாழை மாவுவா இவ்ர்த்தியா உடுக்கி நானும் சித்தபுர நிகரமான ஆக்மா அக்க மணி விட்டுன்த்தேவ் ஆகி ஓய்யோயோ நன்கா அய்யா மத்திவா அது நான் எட்டு திரி ஏத்திவா அதுக்கு மனிங் ஓஸ் சமை ஹே்த்தி நோடுவா சசி கூட அங்கே சந்திர நான் மாத்தொன்னுவா ருக்மாவ் இது நோட் தாக்கி பண்கிடி நான் ஹோஸ் எம் ஜூது பார்த்திங்க சசின் நான் மாத்தே நோட ஆஹ் அது சசி பாய் மாசோதே நம்ம நீலி மாணி விட்டு வரி ஆலா மத்தி இன் மணி முருக்க அம்மா ர நீ நம்ம வர்த்தர நோடீனா நம்மத்தி கொடுத்து நானும் நோடீன் நம்மட்டாரா நீ நம்ம இல்லை நீட்ரி அய்ய தகுல இதோட அத்தி சசிக்ரது யசேஸ் மணி முறது யசேஸ் மணி நீர் நீச்சியாக மாத்தாட்க் நீல் நான் ஆக்கொனாக்கி சன மக்கள் சனாக்கி ஆஹ் நான் ஏன இல்ல மாதாடசித்த மாதாசி இதே நீ நம் கடந்து போய் யார் மனி ஹோக தப்பாடு ஆஹ் எல்லாரும் தப்பா எந்த கால யோ ஈக நோடத் தங்கி எந்த கால நான் ஒழுவாக்கி நம்ம ஊட்டாடு நோடத்தங்க நீ எட்டு ஒழித்தன ஆஹ் எல்லாருக்கு அன்னது மரில நம்ம நீடாக்கல நீட்ட நோட்கொண்டீடாக்கல ஆமேல மந்தி மணி எனிக்கு நோடக்கி சாடகேழ் நீவோக்கி ஹச்சவ் நீ மத்தன நொந்த மாவ் நீவன் தார் ஊராக் முகது ஓத்து ஒன்னொந்த மணி நிப்பார மாத்து நம்ம கேத்தா மொத்த அவரீ புத்தில